பிரச்சனைகளை உருவாக்காதீர்கள், தீர்த்து விடுங்கள். ஆம், ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனை வருது அப்படின்னா நீ ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டு இருக்கீன்னு அர்த்தம். ஒரே பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா நீ வீழ்ந்துட்டு இருக்கீன்னு அர்த்தம். உங்களுக்கு எப்படி புது புது பிரச்சனை வருதா, இல்லை பழைய பிரச்சனையிலேயே புலம்பிட்டு அழுதுட்டு கஷ்டத்தோட நஷ்டத்தோட கடனோட இருக்கிறீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா வரும் சனிக்கிழமை என்னை வந்து சந்தியுங்கள். ஆகஸ்ட் 24ஆம் தேதி கோயம்புத்தூர்ல 1 to 1 தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் என்னங்க பண்ணுவோம்? ஜாதக ஜோதிட ஆருட முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன படிப்படியாக செய்யணும், தீர்வுகளை காணணும்னு சொல்லுவேன். நான் கணிச்சு தர வழிமுறைகளை செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் உங்கள் வாழ்க்கையில உடனடியாகவே மாற்றங்கள் தீரும். பல பேர்த்திற்கு பர்சனல் கன்சல்டிங் முடியும் போதே பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு. சில பேருக்கு ஓரிரு நாள்லையும் கூட நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்வை உருவாக்கி தந்திருக்கு. உங்களை நான் வாழ்க்கையில் உயர்த்தி தரேன், உங்கள் பிரச்சனைக்கு உடனே தீர்வுகளை தரேன். சரி, என்னை பார்த்த பிரச்சனை தீருமா? ஆமாம், இருக்கிற பிரச்சனை தீரும், புது பிரச்சனையை வராமல் தடுக்க முடியும். அப்படியே பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போட இருக்கலாம். பிரச்சனையுடன் வாழ்வது தவறில்லை. ஆனால் பிரச்சனையை பார்த்து பயந்து அழுது புலம்பி கசத்தோட இருப்பதுதான் பிரச்சனையே. வாருங்கள், உங்கள் பிரச்சனையை எளிய முறையில் தீர்த்து தர. என்னென்ன பிரச்சனைக்கு? ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு தடையா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும், ஆனந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வுகளை தரேன். உங்களோட பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வேண்டுமென்றால் சந்தியுங்கள் என்னை கோவையில். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.